ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது மகிழ் லைட்டிங்ஸ். நாம் இன்றைக்கி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா double side neon நாற்பத்தஞ்சு மீட்டரில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல குவாலிட்டியாக வந்துடும், ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். இது பாருங்கள், நம்ம டோலோட்டில் உள்ள நியானு. இது வந்து ஏசி அடாப்டரில் ஒரு அடாப்டர் போட்டால் நாற்பத்தஞ்சு மீட்டரும் நல்லா பவராக, ஒரே அளவு பவராக நமக்கு எரியக்கூடியது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மரங்கள், பெட்ரோல் பங்கு, கல்யாண மண்டபம் அந்த மாதிரி இடங்களுக்கு இதை நல்லா நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அப்படியே ஒரு அவுட்புட் எடுத்து பவர் கொடுத்தோம்னா எரிய ஆரம்பிச்சிடும். டுவெல் வோல்ட்டை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு அளவுக்கும் நம்ம அதை கட் பண்ணி ப்ளஸ் மைனஸ் எடுத்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நல்லா குவாலிட்டியாக வந்துடும், ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். தேவையான நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு ஆர்டரை புக் செய்து கொள்ளவும். மேலும் இது போன்ற நமது ஆடியோ சம்மந்தப்பட்ட லைட்டிங் விவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் ஃபாலோ பண்ணியும் பார்க்கவும். நன்றி.